அடுத்த மாசம் பிப்ரவரி மாசம் நாலாவது பட்ஜெட் போட போறாங்க. அதுக்கப்புறம் ஒரே பட்ஜெட் தான் முடிஞ்சு போச்சு. இந்த ஆட்சியினுடைய முடிஞ்சு போச்சு. மூணு பட்ஜெட் போட்டான். இந்த நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது? இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? தயவு செய்து இங்க இருக்கிற பாமர மக்கள், வாக்களித்த மக்கள், இதுல பல பேர் போட்டிருப்பீங்க, ஒரு மாற்றம் வரட்டுமே ஓட்டு போட்டிருப்பீங்க, அவன் சொன்ன வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டிருப்பீங்க. கொடுத்தாரா? இப்படி கவர்ச்சிகரமான பல்வேறு திட்டங்களை கொடுத்தார் ஸ்டாலின். அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா? அவர் சொன்ன திட்டங்கள், அமல்படுத்திய திட்டங்கள் அனைவருக்கும் முறையாக உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறதா? இங்க சொல்லுங்க, இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் வருதா குடும்பத்துல? அங்க பணம் இல்ல, கஜானால பணம் இருந்தா தானே, ஆப்பிள் இருந்தா தானே வர்றதுக்கு, சட்டியில் இருந்தா தானே வர்றதுக்கு. கஜானால பணம் இல்ல. எங்கடா பணம்னா எல்லாம் கோபாலபுரம் கஜானால இருக்குது. என்ன பண்ண, எப்படி பணம் வரும்? எப்படி பணம் வரும்? எல்லாருக்கும் மருத்துவமனைக்கு போனா மாத்திரை இல்ல, ஊசி இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, கேட்டா பணம் இல்ல. ஆனா அவங்க அப்பனுக்கு மட்டும் பேனாக்கு நொட்டத்துக்கு 200 கோடி ரூபாய். அதுக்கு எங்க இருந்து பணம் வந்தது? கடல்ல பேனாவாம். அவர் என்ன பேனால எழுதி கீச்சாரு கருணாநிதி? பச்சை பச்சையா ஆபாசமா பெண்களை பத்தி கவர்ச்சியா எழுதுனதுதான் அவர் செய்த சாதனை. அதுக்கு பேனாவா?